ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் ஆடிய தர்மேந்திர பிரதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவமதிக்கும் திமிர். சுத்து போட்ட தமிழ்நாட்டு எம்பிக்கள் தமிழர்கள் நாகரிகமற்றவர்களா? கொந்தளிக்கும் தமிழ்நாடு, எதிர்வினையாற்றும் ஆன தமிழர்கள்.
காப்போம், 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 காப்போம். தமிழ் மொழியை காப்போம், தமிழ் மொழியை காப்போம்.
முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த டீலிமிட்டேஷன் எச்சரிக்கைக்கு இன்று நடந்ததே சரியான எடுத்துக்காட்டு.
They are undemocratic, uncivilized.
உண்மையில் தமிழ்நாடு அரசுன்னு கூட சொல்ல மனசில்லையா தர்மேந்திராவுக்கு?
This is unfortunate in the federal state. They can't allow.
தொடர்ந்து வரட்டு பிடிவாதம் பிடிக்கும் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு மாணவர்கள் படிப்பில் மண்ணை போட குறியாக இருக்கிறார். இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்கள். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, பல பரபரப்பான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாடாளுமன்றம் மீண்டும் கூடிய நிலையில் தாங்கள் நடத்தி கொண்டிருப்பது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்றத மறந்துட்டு நரேந்திரா தலைமையில் இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எம்பிகள் ஆகட்டும் அமைச்சர்களாகட்டும் அவங்க எல்லாத்துக்குமே திரும்பவும் ஆணவம் வந்துட்டு உச்சாணி கொம்புல ஏறிட்டு இருக்குது. அந்த ஆணவத்தின் உச்சாணி கொம்புல ஏறி நின்னுகிட்டு மீண்டும் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியில் மண்ணை போடுவதுதான் தங்கள் குறிக்கோள் அப்படின்றத மிக தெளிவாகவே சொல்லி நாடாளுமன்றத்தை பேசியிருப்பதோடு தமிழ்நாட்டு எம்பிகளை வந்துட்டு நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்க. இது தமிழ்நாட்டு எம்பிகளை நாகரிகமற்றவர்கள் நம்ம சொன்னதுடைய உள்ளர்த்தமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தமிழ்நாட்டு எம்பிகள் முப்பத்தி ஒன்பது பேர்த்து தேர்ந்தெடுத்து அனுப்பிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே அவமதிக்கின்ற செயலை வந்துட்டு இந்திய ஒன்றியத்தின் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ரொம்ப வாய்ச்சவடலாக பேசி இருக்கிறாரு. வரலாறு முழுக்கமே ஆபாச புராண கட்டுக்கதைகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த மனுபுத்திரர்கள் தம் பிள்ளைகளுக்காக எப்படியெல்லாம் வாழ வேண்டும்னு சொல்லிட்டு திருக்குறள், நாலடியார் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான அறநூல்களை கொடுத்த தமிழ் தாயின் பிள்ளைகளை பார்த்து தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள்.
They are undemocratic, uncivilized.
Dharmendra Pradhan அவர்கள் வந்து இப்படி சொன்ன உடனே ஒட்டுமொத்தமே தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயுமே, குறிப்பாக இன்று சென்னையில வந்து பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டையில வந்துட்டு சைதை சாதிக் தலைமையில வந்துட்டு தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக வந்துட்டு முழக்கங்கள் போடப்பட்டதோடு தர்மேந்திர பிரதானுடைய உருவ பொம்மை வந்துட்டு எரிக்கப்பட்டு, அதே போல சென்னை ஆழ்வார்பேட்டையில இப்படி இப்படி தமிழ்நாடு முழுக்கவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு எம்பிக்களையும் அவமதிக்கிற விதத்தில் பேசிய மனுவின் வம்சாவளி சவாக்கரின் பேரன் தர்மேந்திர பிரதானுக்கு சரியான பதிலடியை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தர்மேந்திர பிரதான் இந்த அளவுக்கு ஆணவத்தோட உச்சாணி கொம்பை இருந்துட்டு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூட இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. புதுச்சேரிக்கு ஒரு எம்பி நாற்பது எம்பிக்கள் எடுத்துக்கிட்டாருமே தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒண்ணு நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க. ஆனா வந்து பாருங்க, இவர்களெல்லாம் நாகரிகமற்றவர்கள்னு சொல்லிட்டு இவர்களுடைய குரல்களை முடக்குவதோடு பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டத்துல கையெழுத்து போட்டாதான், அதான் மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா தான் நாங்க ஃபண்டு கொடுப்போம் ஃபண்டு கொடுப்போம். முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கும் போது இவர்கள் இந்த அளவுக்கு ஆணவத்துல திமிருல கொழுப்பெடுத்தும் பேசுறாங்க அப்படின்னாக்கா, நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்கனவே எச்சரித்தபடி இந்த டீலிமிட்டேஷன் ரெண்டாயிரம் அடுத்த ஆண்டு வந்துட்டு கொண்டு வரப்பட்டு தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்பட்டாக்கா தமிழ்நாட்டுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி மூன்றாக போனாலும் சரி, இல்லது தமிழ்நாட்டு எம்பிக்களுடைய அந்த சதவீத பிரதிநிதித்துவ பர்சன்டேஜ் வந்து குறைந்தாலும் சரி, கிட்டத்தட்ட இன்னைக்கு வடகிழக்கு மாநில எம்பிகளுக்கு என்ன மாதிரியான மரியாதைகள் கிடைக்கப்படும், கிட்டத்தட்ட வடகிழக்கு மாநில எம்பிகளுக்கு என்ன மரியாதை சொல்றதுடைய நோக்கம் வந்துட்டு வடகிழக்கு மக்களுக்கு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்ன விதமான மரியாதை கொடுக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக சொல்றது. அந்த மாதிரியான நிலைமையில தமிழ்நாட்டுக்கும் ஏற்படும். அதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களுக்கு எப்படி வந்துட்டு அவருடைய உரிமைகள் அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமை தொகைகள்ல கொடுக்கப்படாம அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், அதே போல தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும் போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமே இது பண்ணு. இது பாரதிய ஜனதா கட்சி ஆளும்போது மட்டும் இருக்குன்னு சொல்ல, நாளைக்கே எந்த ஒரு கூட்டணி கட்சியா இருக்கட்டும் அல்லது வந்து பாத்தி இந்திய ஒன்றியத்தை வந்து நாளைக்கே வந்துட்டு காங்கிரஸ் கட்சியா வரலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஏதாவது ஒரு கூட்டணி கட்சி கூட வரலாம். அப்படி வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அப்படி வரும்போது அந்த அப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடியவர்கள், அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போன்ற பாசிச சிந்தனையோடு நாசிச குணத்தோடு ஊறி போனவர்களாக இருந்தாக்கா அப்பொழுது தமிழ் தென் மாநில எம்பிகள், குறிப்பா தமிழ்நாட்டு எம்பிகள் எப்படி நடத்தப்படுவார்கள் அப்படின்றதுக்கு இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் காலத்தின் கண்ணாடியா என்று அவருடைய பேச்சிலே சொல்லியிருக்கா. குறிப்பாக பாருங்க, ஒரு மனுஷன் வந்துட்டு கோபத்துல அவனுடைய சமநிலை பெறலும் போதுதான் அவன் தனக்கு எதிராக தனக்கு எதிரே நிற்பவர்கள் குறித்து அவன் பேசுகிற பேச்சின் மூலியமா தெரிந்து கொள்ள முடியும். இந்த தர்மேந்திர பிரதான் மட்டும் இல்ல, ஒன்று ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சிக்குமே தமிழ்நாடுன்ற வார்த்தையே ஒரு அமில வார்த்தையா தான் பாக்குறாங்க. அப்படி இருக்கும் போது இந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை கூட இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் கோபத்தின் உச்சாணி கொம்புல கோபத்தின் உச்சாணியில இருந்து கோபத்தின் உச்சியில இருந்துட்டு தர்மேந்திர பிரதான் என்ன சொல்ற தமிழ்நாடு அரசு அப்படின்றத பாருங்க, தெரியுதுங்களா? மதராஸ் ஸ்டேட் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாடுன்னு பேர் வச்சதுக்கு அப்புறமேட்டு மதராஸ் ஸ்டேட்னு சொல்லிட்டு சொல்லப்படுறதே இல்லாத சொல்லல. அதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மதராஸ்ன்னு சொல்லிட்டு போர்ச்சுகீசியரால சொல்லப்பட்ட இந்த நகரத்தை வந்துட்டு சென்னைன்னு பெயர் மாற்றம் செய்த பிறகு இந்த சென்னைன்ற பெயர் மட்டும்தான் எல்லாரும் பயன்படுத்துறாங்க, மதராஸ் அப்படின்ற வார்த்தையை யாரும் பயன்படுத்துறது இல்ல. குறிப்பாக வட இந்தியர்கள் இந்த மதராஸ்ன்ற வார்த்தையை பாத்தீங்கன்னாக்கா தென்னிந்திய தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தும் சொல் விதமாக மதராசி அப்படின்ற மாதிரி அவர்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு சொல்கின்ற சொல்லாக தான் அது இருக்குது. இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு அரசையும் தமிழ்நாட்டு மக்களை இது பண்றது இதுல சொல்லும் போது பதட்டத்துல நிதானமா பேசும்போது தமிழ்நாடு தெளிவாக பேசியவர் பதட்டத்துல கோபத்துல இருக்கும் போது அவருடைய உள் மனசுல இருந்துட்டு தமிழ்நாட்டின் மீது எந்த அளவுக்கு வந்து மதராஸ் ஸ்டேட் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நுட்பமாக இந்த வார்த்தையில ஆராய்ந்து பார்த்தா மதராஸ் மதராசி அப்படின்ற வார்த்தையே வடக்கத்தில் இருக்க வடக்கில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க போல. இதையும் அப்படிதான் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. மதராஸ்ன்ற வார்த்தையே டூ கே கிட்ஸுக்கு தெரியவே தெரியாது. எல்லாமே சென்னை தமிழ்நாடு அப்படின்னு பண்ணுவது தமிழ்நாடு கெசட்ல இல்லாத எங்கேயுமே உச்சரிக்கப்படாத இந்த ஒரு மதராஸ் ஸ்டேட் அப்படின்ற ஒரு விஷயத்த தர்மேந்திர பிரதான் பதட்டத்துல தமிழர்களுக்கு எதிராக அதை வந்துட்டு உச்சரிக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இதெல்லாம் இருக்கும்போது நாம தர்மேந்திர பிரதான் கேட்க வேண்டியது என்னன்னாக்கா, தமிழ்நாட்டு எம்பிக்கள் நாகரிகமற்றோன்னு சொல்றீங்களே, அப்படின்னாக்கா நீங்க சொல்லுகின்ற நாகரிக எம்பிகள் யாரு? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா அரபு தேசத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய பர்சனல் லைஃப குறிப்பிட்டு ஆபாச ட்வீட் போட்டானே அந்த தேஜஸ்வி சூர்யா, கர்நாடகால இருக்கா இல்லைங்களா, அண்ணாமலையோட கிரைம் பார்ட்னர் தேஜஸ்வி சூர்யா, அவன் அரபு நாட்டு பெண்கள் குறித்து ஆபாசமா போட்டு கிட்டத்தட்ட அது அரபு நாட்டு அரசிகளும் இளவரசிகளாலும் அவர்களெல்லாம் டென்ஷனா இப்படிப்பட்ட ஒரு கேவலமான எம்பி, அதாவது உங்க பாஷையில அவங்க வந்து நாகரிகமா இருக்கலாம், இந்த தேஜஸ்வி சூர்யா மாதிரி கேவலமான நபர்களை வந்துட்டு எம்பியா வச்சிட்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு எம்பிகளை பார்த்து நாகரிகமற்றோன்னு சொல்லலாமா? அடுத்தது வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் மல்யுத்தத்துல போராடி பலவிதமான பதக்கங்களை பெற்றுக் கொடுத்த சாட்சி போன்ற மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் ரீதியா துன்புறுத்தி அவர்களுக்கு நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு டிமாண்ட கொடுத்த பிரிஜ் பூஷன் இந்த மாதிரியான அயோக்கிய பெயர்கள், இந்த மாதிரியான பாலியல் குற்றவாளிகள் தான் உங்களுக்கு வந்து நாகரிகமானவர்கள். உரிமைகளை கேட்கக்கூடிய எங்களுடைய தமிழ்நாட்டு எம்பிகள் அநாகரிகமான, அது எங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு உரிமைக்காக கேள்வி எழுப்பிய எங்களுடைய தமிழ்நாட்டு எம்பிகள் உங்களுக்கு நாகரிகமற்றவர்கள். பாலியல் குற்றவாளி பிரிஜ்பூஷன் போன்றவர்கள் உங்களுக்கு நாகரிகமானவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு நான் ரொம்ப நாகரிகமானவர், பெண்களை குறித்து இவனுங்களை எந்த அளவுக்கு நாகரிகமா பேசக்கூடியவன்றதை சொல்றேன். யாருனாக்கா இந்த நாகரிகமான மனிதன் என்ன சொல்றானாக்கா, ராஜபுத்திர வம்சத்தினர் ஆங்கிலேயர்களுக்கு அவர்கள் வீட்டு பெண்களை அனுப்பி, என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? என்ன மாதிரி வந்துட்டு ராஜபுத்திர வம்சத்துல இருக்கக்கூடிய அவர்களையும் அந்த குறிப்பாக அந்த ராஜபுத்திர இன பெண்களையுமே எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்கானாக்கா, முந்தைய ஒன்றிய பாஜக நரேந்திர அரசாங்கத்துல அமைச்சராக இருந்த ரூபாலா இந்த அயோக்கிய பையன் ராஜபுத்திர வம்ச பெண்கள் குறித்து இவ்வளவு மட்ட ரகமா பேசியிருக்கான் அப்படின்றதெல்லாம் நம்ம நினைவுல கொள்ள வேண்டி இருக்குது. இந்த மாதிரியான, ஏன் இதை விட முக்கியம், ரொம்ப ரொம்ப நாகரிகமான நாகரிகத்தின் உச்சத்தின் வடிவம், ஓகேங்களா? கிட்டத்தட்ட பாஜகவினர் ராமனாக அந்த அளவுக்கு ராமனுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லையா. அந்த ராம வந்து கட்டின பொண்டாட்டி காட்டுல விட்டு போனா, இந்த ராம வந்து பாத்தீங்கன்னா கட்டின பொண்டாட்டி ரோட்ல விட்டு போனா. யாருனாக்கா நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு சோனியா காந்தி அவர்கள் குறித்து எந்த அளவுக்கு மோசமா ஜெர்சி மாடு அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமான விமர்சனங்களை எல்லாம் வைத்தாங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா. இப்படிப்பட்ட கேடுகெட்ட பெண்கள் குறித்து கேடுகெட்ட பார்வை உடைய இந்த நாகரிகமற்ற எம்பிகள் நாகரிகமானவங்களாமா மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக எங்களுடைய கல்வி உரிமைக்காக கேள்வி கேட்ட தமிழ்நாட்டு எம்பிகள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தர்மேந்திர பிரதான் பேசுறானாக்கா இதுக்கு எப்பவுமே வந்துட்டு இதுக்கெல்லாம் சப்பக்கட்டு கட்டிட்டு இருப்பான் இல்லைங்களா அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒரு தருதலை. இந்த தருதலை இதுக்கு என்ன சப்பக்கட்டு கட்டுதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தமிழ்நாட்டு எம்பிக்களை அவமதிப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்க மாட்டதாங்க. எங்க குவைத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய போட்டோவை குப்பை தொட்டியில ஒட்டி வச்சு செருப்பு ஸ்டிக்கரை போட்டு வைத்திருந்தாங்க. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே கொண்ட இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் நரேந்திரா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாத்தையும் பிரதிபலிக்கிறார். அது என்னையும் நரேந்திராவை அவமதிப்பது எங்களையும் அவமதிப்பது ஒட்டுமொத்த இந்தியாவுமே கொந்தளித்தது. அப்படிப்பதான் இப்போது தமிழ்நாட்டு எம்பிகள் வந்து தர்மேந்திர பிரதான் அநாகரிகமான சொற்களா நாகரிகமற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கனாக்கா இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களையும் சொல்றவரா இருக்கும். இதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணிக்காக எப்பொழுதுதான் இது வரைக்கும் நரேந்திரா கால்களை நக்கிட்டோம், அமித்ஷாவுடைய கால்களை நக்கிட்டோம், என்ன இப்ப நடந்தது, அண்ணாமலை காலை நக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் அமைதி காத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல அண்ணாமலை கால்களை நக்க தயாரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய இந்த உரிமை தொகை குறித்து எந்த ஒரு கேள்வியும் எழுப்பல அப்படின்னு கொள்ளே தெரியுது. இந்த அளவுக்கு இவங்க வந்து கள்ள கூட்டணியை வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க அப்படின்றதுலாம் இதையெல்லாம் இப்படியே விட்டுட்டு இருக்கிறது சரியில்லை. தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு சரியான பாடத்தை தமிழ்நாட்டு மக்களும் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு அவர் அந்த பேச்சை வந்துட்டு வாபஸ் வாங்கிட்டேன்னு சொன்னாலும் அவங்க மனசுல இருக்கிறதா வெளியே வந்திருக்கின்ற எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆகவே தர்மேந்திர பிரதானுக்கும் சரி, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திராவுக்கும் சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.